TNPSC Group 2 மற்றும் Group 4 2025 புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூனிட் 1 அலகு 1 இலக்கண பகுதி. மொத்தம் 25 கேள்விகள் வரும். அதில் என்னென்ன இருக்குன்னா, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, அடுத்த லகர வேறுபாடு, நகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமைப்பன்மை அறிதல், வேர் சொல் அறிதல், வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர். அப்போ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினை முற்றிலிருந்து வினையால் அணையும் பெயரை தான் பார்க்க போகிறோம். தலைப்பு என்ன? வினை முற்றிலிருந்து வினையால் அணையும் பெயர். அதை தான் இங்கே பார்க்க போகிறோம். எந்த தலைப்பில்? யூனிட் 1 அலகு 1 இலக்கணம் 25 கேள்விகள் கொண்ட மொத்த தலைப்பிலிருந்து வீடியோக்குள்ளே போயிடுவோம். தலைப்பு 1, வினை முற்றிலிருந்து வினையால் அணையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. அதாவது என்னென்னா, முன்னாடிலாம் வினை முற்ற ஒரு லைனை கொடுத்துட்டு அதை வினையால் அணையும் பெயராக மாற்ற சொல்லுவாங்க. இங்கே நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஃபுல் ஒரு சென்டென்ஸாகவே கொடுத்துட்றோம். அதில் எது வினை முற்று நீங்கள் கண்டுபிடிச்சி அதை வினையால் அணையும் பெயராக மாற்றணும். அப்போ பாயிண்ட் நம்பர் 1, ஒரு லைனை கொடுத்துட்டு அந்த லைனில் வினைமுற்றை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த வினைமுற்றை வச்சு தான் வினையால் அணையும் பெயரை நீங்கள் மாற்றி அந்த சென்டென்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் இதை எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வினைமுற்றுனா என்ன, இதான் மொதல் பாயிண்ட்டு. ஒரு வினைச்சொல் முழுமையாக பொருள் பெற்று வருவது தான் வினைமுற்று. ஒரு வினை முடிஞ்சு போச்சு, ஒரு வினைச்சொல் முழுமையாக பொருள் பெற்று வருவது, அதாவது அந்த வினை என்ன செஞ்சு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சுன்னா அது என்ன காலமாக இருக்கணும்? இறந்த காலமாக இருக்கணும். அப்போ ஒரு செயல் முடிந்ததை குறிப்பு தான் இந்த வினைமுற்று. எடுத்துக்காட்டு பாருங்கள், கற்றான். அப்போ இதில் என்ன அர்த்தம்? படித்து முடிச்சுட்டான். கற்றான் அப்படின்னா இறந்த காலத்தை குறிக்குது. அந்த வினை முடிஞ்சு போச்சு, அதனால தான் அதை என்ன சொல்கிறோம்? வினை முற்றுன்னு சொல்கிறோம். நின்றான், நடந்தான். இப்போ அக்ரிணைக்கு சொல்லுங்கள், வந்தது வந்தன, வந்தது வந்தன அக்ரிணைக்கு. இப்போ உயர்திணைக்கு சொன்னேன், இப்போ அக்ரிணைக்கு வந்தது வந்தன. அப்போ இது எல்லாமே எதை குறிக்குது? ஒரு வினை முடிந்ததை குறிக்குது. இப்போ ஒரு சென்டென்ஸாகவே சொல்கிறேன் பாருங்கள், கண்ணன் பாடினான். கண்ணன் பாடினான். வினை என்ன செஞ்சு போச்சு? முடிஞ்சு போச்சு. அப்போ வினைமுற்று மொத்தம் எத்தனை வகை அப்படின்னா அது 4 வகை. வியங்கோள் வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்று, ஏவல் வினைமுற்று. அப்போ வினைமுற்று எத்தனை? 4 வகை. வியங்கோள் வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்று, ஏவல் வினைமுற்று. இப்போ வினையாளனையும் பெயரை பார்ப்போம். வினையாளனையும் பெயர்னா வேறு ஒன்றும் கிடையாது, அந்த வினையை செய்பவரை குறிக்கும். அந்த வினை செய்யும் கர்த்தாவை குறிக்க தான் என்னது? வினையால் அணையும் பெயர். அவ்வளோதான். ஆர் அப்படின்னு முடியும், ஆர் அப்படின்றது முடியும். இப்போ சென்டென்ஸ்குள்ளே போயிடலாமா? கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். கேள்வியை பாருங்கள். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். அப்போ இப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுத்து வினை முற்றிலிருந்து வினையால் அணையும் பெயராக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வேற ஒன்றும் இல்லை, வருதல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. வருதல் இது ஒரு தொழில் பெயர். இதை வினையால் அணையும் பெயராக மாற்றுங்கன்னா வந்தவர் அப்படின்னு மாற்றிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு சென்டென்ஸை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சென்டென்ஸ்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு எதை கண்டுபிடிக்கணும்? எது வினை முற்றுன்றதை கண்டுபிடிக்கணும். அந்த வினை முற்றுன்றதை கண்டுபிடிச்சிட்டு அதை வினையால் அணையும் பெயராக மாற்றணும். அப்போ ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அப்போ பாருங்கள், கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். அப்போ காத்திருக்கிறார் அப்படின்றதான் இந்த இடத்துல வினைமுற்று. வினைமுற்று காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். அப்போ இந்த இடத்துல என்ன இருக்கிறா? காத்திருக்கிறார் அப்படின்றத அவர், அதுக்கடுத்துல என்ன பாருங்க, காத்திருக்கிறார் அவர், அவரை அப்படின்ற வார்த்தை இருக்கா? அது ரெண்டையும் சேர்த்து எழுதிருங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். அந்த தொழில் செய்யும் கருத்தா வந்துருச்சா? நான் சொன்னது வினையை குறிக்குது, வினை செய்யும் செயலை குறிக்குதா? அப்போ அந்த காத்திருக்கிறது யார்? அவர். அப்போ அதான் வினையால் அணையும் பெயர். அப்போ ரெண்டையும் ஒன்று சேருங்க, காத்திருக்கும் ஒரு நபர், அதனால் காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. அப்போ கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிற வரை அழைத்து வாருங்கள், இதுதான் கரெக்டான பதில். திருப்பி அவரோட கேள்வியை ரிவிஷன் பண்ணிடுவோம். அங்கே காத்திருக்கிறார் அப்படின்ற வார்த்தையை அடுத்து வரக்கூடிய எழுவாயை அப்படியே சேர்த்து சொல்லிடுங்க. காத்திருக்கிற வரை, காத்திருக்கிற வரை அழைத்து வாருங்கள். கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிற வரை அழைத்து வாருங்கள். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது தான் உங்களுக்கு இன்னமும் தெளிவாக புரியும். ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். கேள்வியை பாருங்க. ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். அப்போ இதில் நல்லா வார்த்தையை பாருங்கள், உண்டார், இதுதான் வினை முற்று. உண்டார் அப்படின்றது என்னது? வினை முற்று. அப்போ அதை வினையால் அணையும் பெயராக மாற்றணும். பின்னாடி இருக்கு பாருங்கள் அவர்னு ஒரு வார்த்தை, அதை சேருங்க வழக்கம் போல். அப்போ ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். முடிஞ்சு போச்சு. இதுதான் நீங்கள் எக்ஸாமில் கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். நேற்று என்னை சந்தித்தார். நேற்று என்னை சந்தித்தார், அவர் என் நண்பர். நேற்று என்னை சந்தித்தார், ஃபுல் ஸ்டாப்பு, அவர் என் நண்பர். அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்? சந்தித்தார்ன்றது வினைமுற்று. சந்தித்தாருன்றது என்னது? வினைமுற்று. அப்போ அந்த சந்தித்தாரை அடுத்து இருக்கக்கூடிய அவர்ன்ற எழுவாயோட சேர்த்துரு, சந்தித்தவர். நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர், என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம். நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர்.
நண்பர் ஞாபகம் வச்சுக்கணும். நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். Very very important. அந்த சந்தித்தாரோட அவரை சேர்த்துரு, சந்தித்தவர் என் நண்பர், முடிஞ்சு போச்சு. Simple concept. அடுத்து பொது அறிவு நூல்களை தேடி படித்தார். பொது அறிவு நூல்களை தேடி படித்தார். போட்டித் தேர்வில் வென்றார். போட்டித் தேர்வில் வென்றார். பாருங்க, வென்றார் அப்படின்றத டக்குன்னு எடுக்கக்கூடாது. அது ஏற்கனவே வினையாளி பேரில் தான் இருக்குது, அதை விட்டுருங்க. இங்கே படித்தாருன்ற ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள், அதான் கொஞ்சம் குழப்பம். படித்தார், ஆர் இருக்கே, இது வினையாளி பெயர் மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் குழம்பக்கூடாது. நல்லா கவனித்து பார்க்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். யார்? படித்தவன் தானே ஜெயிச்சிருப்பான். வார்த்தையை பாருங்கள், படித்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு வினை இருக்குது. அப்போ அந்த வினை முடிஞ்சு போச்சு. படித்து முடிச்சுட்டான், அதனால் தேர்வில் ஜெயித்தான். படித்து முடிச்சுட்டான், அதனால் தேர்வில் என்ன செஞ்சான்? வெற்றி அடைந்தான். அப்போ அந்த படித்து முடித்ததோடு அவரை சேருங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். Very very important. பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். போட்டித் தேர்வில் வென்றார். ரொம்ப ரொம்ப முக்கியம். பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். கண்டிப்பாக அந்த நாலுலேருந்து நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நம்ம என்னென்ன மாற்றணுன்றதை இங்கே சென்டென்ஸாக கொடுத்துருக்கேன். வினை முற்று வினையால் அணையும் பெயர். அந்த மேற்கண்ட 4 கொஸ்டின்ஸ்லேயும் என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம்? லாஸ்ட்லேருந்து போவோம். படித்தார் என்பதை படித்தவர் என மாற்றிருக்கோம். படித்தார் என்பதை படித்தவர் என்று மாற்றிருக்கோம். சந்தித்தார் என்பதை சந்தித்தவர் என மாற்றிருக்கோம். சந்தித்தார் என்பதை சந்தித்தவர் என மாற்றிருக்கோம். உண்டார் என்பதை உண்டவர் என மாற்றிருக்கோம். உண்டார் என்பதை உண்டவர் என மாற்றிருக்கோம். காத்திருக்கிறார் அவர் அப்படின்றவரை காத்திருக்கிறவரை அப்படின்னு மாற்றிருக்கோம். காத்திருக்கிறார் அவர் என்பதை காத்திருக்கிறவரை அப்படின்னு மாற்றிருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த நாலுமே. அப்போ வினை முற்றிலிருந்து வினையால் அணையும் பெயர்னாலே உங்களுக்கு இந்த 4 கேள்வி தான் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதை நீங்கள் எதிர்பார்க்கல எக்ஸாமில்.